Hi, welcome to Mallika Saravanan. யாரையுமே காணும். லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு போனதுனால யாருமே வரலையோ. ஹாய் கியூட்டா, thank you so much. Welcome to Mallika Saravanan. லைவ்ல வந்தோன்னு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்களா இருந்தால் மல்லிகா சரவணங்கிற ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஐஸ் கியூட்டா, thank you so much. எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? அழகான கண்கள் அப்படிங்களா Rajesh, thank you so much. Shorts video எல்லாம் போட்டேன் பார்த்தீங்களா? கோயம்புத்தூருங்களா? Super super, thank you so much. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடலைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ இவ்வளோ நேரம் ரொம்ப காலையிலேருந்து ஒரு சந்தோஷமா ரீல்ஸ் பண்ணேங்க. யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே அப்லோட் பண்ணிட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கோழி இருக்குதுங்க. அதுக்கு தீனி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு அரிசி கொண்டு வந்து வச்சுட்டு எடுக்க போனேன். எடுக்க போயிட்டு அந்த கப்பை வெளியே எடுக்கிறேன். இரும்பு கூண்டு வச்சு எங்கள் வீட்டுக்காரர் அதுக்குள்ளே விட்டு வச்சிருக்காரு. அந்த கூண்டு அமுத்தி என் கண்ணு முன்னாடியே ஒரு உசுறு போயிடுச்சுங்க. என்னால் அது தாங்கவே முடியல. இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தேன். சரி இதை மறக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைவ் போட்டிருக்கேன். எஸ், சிவில் இன்ஜினியரா? Super super. Hi, நீங்க என்ன பண்றீங்க? நான் இதுதாங்க என் வேலை. காலையில இருந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு கூட டைம் இருக்காது. எந்த ஊர் நீங்க? ஈரோடு மாவட்டம் பவானி. தெரியுங்களா? தெரியும். கோயம்புத்தூரா இருந்தா கண்டிப்பா தெரியும். Hi sister, hi brother.
நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? ரெண்டாவது வந்தவங்க லைவ்ல வந்தோடனே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதனால ஒரு மனுஷ ஒரு மனுஷனோட உசுரும் அப்படித்தான். அந்த கோழி குஞ்சு எவ்வளோ கனவுகளோட ரெண்டு மாசம் ஆயிடுச்சுங்க. அது கீரி வந்து வந்து டெய்லி பிடிச்சிட்டு போயிரும் ஒரு குஞ்சு. அது அப்படி போயிருந்தா கூட பரவாயில்ல. என் கையால அது செத்துருச்சு. என்னால தாங்கவே முடியல. எங்க வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி அழுவ அழுவுன்னு அழுது. அவரு சரி விடு போச்சு அது அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாரு. ஆனா அது என்னால தாங்க முடியல. வந்து அவர் ரெண்டு திட்டு திட்டுனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி உங்கள்கிட்ட லைவ் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் போட்டேங்க. பவானியில என்ன என்னது பவானியில ரொம்ப சிம்பிள் அண்ட் கியூட் ஐஸ் bro அப்படிங்களா? Thank you thank you so much Rajesh. உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? செங்கல் சூளைக்கு தான் வேலைக்கு போறாருங்க. அது வந்துருவாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. நான் பாட்டுக்கு சும்மா இருந்திருந்தா கூட அது பாட்டுக்கு உயிரோட இருந்திருக்குங்க. என்னால தாங்கவே முடியல. நான் எனக்கு அப்படி இலவச்சு வருது. அம் கீரி புடிச்சிட்டு போய் சாப்பிட்டுருந்தா கூட அது எனக்கு தெரியாம அதை ரெண்டு திட்டு திட்டிட்டு கம்முன்னு விட்டுருவேன். நேத்து ஒரு கோழி குஞ்சு பிடிச்சிட்டு போயிடுச்சு, அதை கூட ஏத்துக்கிட்டேன். என் கையால அதை கொன்னுட்டேன். அது என்னால தாங்க முடியல. எப்படிங்க ஒரு செகண்ட் இப்படிங்கிறதுக்குள்ள அப்படியே போய் சுத்திட்டு போய் விழுந்து செத்துருச்சு. ஏன் டெலிட் பண்ணீங்க? அப்படி என்ன மெசேஜ் போட்டீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லைங்க இல்லைங்க, இனிமேதான் சாப்பிடணும். Hi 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 side hi. அந்த கோழி குஞ்சு வேற பத்திரமா தான் வச்சிருக்கிறேங்க. நான் கொண்டு எங்கேயும் எரியல, அது பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு எல்லா சேனல்லையும் வந்து எப்பவுமே கீழே உட்காந்து ஹாஃப் ஸ்க்ரீன்லயே வீடியோ எடுக்கிறோமே, இன்னைக்கு கொஞ்சம் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இன்னைக்கு ரீல்ஸ் பண்ணேன். நேத்து கூட பாத்தீங்கன்னா அவ்வளோக்கு நேத்தும் டென்ஷனு, என்னன்னே தெரியல. இந்த கடவுள் என்னை வச்சு செய்யறாரு. என்ன சமையல் இன்னைக்குங்களா? மிளகு தக்காளி கீரை. நேற்று லைவ் போட்டு பொரிச்சு வச்சேன்ல, மிளகு தக்காளி கீரை ரசங்க. நைட்டே ரசம் வச்சுட்டேன். காலையில கீரை மட்டும் வறுத்துட்டு போயிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் அதை சாப்பிட்டு கூட பார்க்கல. லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடணும். ஹாய் கனகராஜ் ப்ரோவா? யாருக்கு சொல்றீங்க? ஓ உங்களுக்கா? நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? லைவ்ல வர்றவங்களா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லலாம். இருங்க, இந்த சைடு இப்படி வச்சுக்கோ, ஏன்னா இருட்டா தெரியுற மாதிரியே இருக்கு.
நான் குமராபாளையங்களா? ஓகே, சூப்பர் சூப்பருங்க. ஹாய் குமராபாளையம், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குமராபாளையத்துல இருந்து என்ன ஒர்க் பண்றீங்க? மூர்த்தி, அது என்ன அது பொம்மை? ஆ, அடுத்தவங்களுக்கு கமெண்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். விடாம நீங்களே டைப் பண்ணிட்டு இருக்க கூடாது. உங்களுடைய கமெண்ட் படிச்சு விட்டேன். என்ன பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இது என்ன பொம்மை? என்ன picture? Side hi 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 hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ, என்னால நினைச்சே பார்க்க முடியலைங்க. என்ன பண்றது? நம்மளும் அத மாதிரி தாங்க. நம்மளோட உயிர் மட்டும் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன், நாளைக்கு இந்த இடத்துல உட்காந்து பேசுவனா அப்படின்னே நிலையில்லை. வணக்கம் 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 வணக்கம். என்ன பிக்சர் அனுப்புனீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. சாப் ஆண்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா தம்பி, நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன ஒர்க் பண்ற? நான் வந்து சாப்பிடல. காலையில சாப்பிட்டது எட்டு மணிக்கு சாப்பிட்டேன். மறுபடியும் சாப்பிடல. எனக்கு பார்த்தா இந்த மூஞ்சி பார்த்தா ஏதாவது பேட் கமெண்ட் போடுற மாதிரி தோணுது அப்படின்னா போடுங்க, புரியுதா? அந்த கமெண்ட் பண்ணுனதுனால உங்களுக்கு என்ன யூஸு? ஏதாவது ஒரு யூஸ், ஒரு பத்து ரூபா வரும், ஒரு இருபது ரூபா வரும் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, சரி பண்ணிட்டு போங்க அப்படின்னு விட்டுறலாம். அதுல ஒரு அஞ்சு பைசா கூட வராது. எனக்கும் வராது, உங்களுக்கும் வராது. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு என்ன பார்த்து பேட் கமெண்ட் பண்றீங்க? தள்ளி விட்டுட்டு மேலே போனா உங்களுக்கான நிறையா ஷோ எல்லாம் இருக்கு, நிறைய லைவ் எல்லாம் ஓடும், அதுல போய் கமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? ஐயோ அசோக்கு, நான் சொன்னதை என்னமோ டெலிட் பண்ணிட்டீங்க, நான் பார்க்கல. அழகா இருக்கீங்க அப்படிங்களா? Thank you so much. என்ன பேட் கமெண்ட் போட்டீங்க மூர்த்தி? ம், பேட் கமெண்ட்டா போட்டீங்க? முரட்டுக்காளை ஹாய். இன்னைக்கு போட்ட ஷார்ட்ஸ்ல பாத்தீங்களா? உண்மையாலுமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஒரு அப்படியே அவ்வளோ ஹாப்பியா, என்ன சொல்றது, ஜாலியா இன்னைக்கு ஷார்ட் வீடியோ எடுத்து முடிச்சு வெளியே வந்தேன். கம்முனு வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கலாம். நான் இன்னும் கொஞ்ச நேரம் கோழிக்கு அரிசி விற்காம வீட்லயே இருந்திருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. சரி, நான் சந்தோஷமா இருந்தா அந்த கடவுளுக்கே பிடிக்கல, என்ன பண்றது?
எனக்கு மட்டும்தான் அப்படியெல்லாம் நடக்குதா, இல்லை உங்களுக்கும் நடக்குதா? ஹாய் முரட்டு காளை, பெரிய காளமாடு வச்சிருக்கீங்களோ? எங்க அப்பா வந்து வச்சிருந்தாங்க. Sorry aunty. Okay தம்பி, சின்ன பையன் ஏதோ தெரியாம கமெண்ட் பண்ணிட்டேன். ஓகே மன்னிச்சுக்கிறேன். Hi aunty. Hi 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 hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முரட்டுக்காளை டிசைன் டிசைனா ஹார்ட் எல்லாம் பறக்குது. ஏன் லைவ் அப்படியே கீழே அப்படியே டவுன் ஆயிட்டே போகுது? சரி கட் பண்ணிடுவோமா? யாரையுமே காணோம். லஞ்ச் டைம் தானே. லஞ்ச் டைம்ல லைவ் போட்டா சரி வருவீங்க, சாப்பாட்டுக்கு வந்த கேப்ல என் மொபைல் யூஸ் பண்ணுவீங்க, பார்ப்பீங்க அப்படின்ட்டு லைவ் போட்டேன். இருந்தாலும் நான் ஒருத்தி தனியாக அப்படி உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தேன். என் கோழி குஞ்சு பார்க்குறீங்களா? எடுத்துட்டு வந்து காட்டுறேன், பத்திரமா வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வர்ற வரைக்கும் அது பத்திரமா வச்சுருக்கேன். Side hi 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 Kumar, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் செல்லம், how are you? நல்லா இருக்கேன் ஆண்டி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் குக்கிங் சார்ஜ். ஏய் இந்த பேனுக்கடியே உட்காந்து, எனக்கு பேனுக்கடியே உட்காந்தாவே செட் ஆகாதுங்க. அது என்ன, அந்த பேனை வந்து காத்துக்கு காற்று வந்து காதுக்குள்ளாரையே போகுது, காது வலிக்கு. Hi baby, hi hi hi. சூப்பராக இருக்கீங்க அப்படிங்களா? சரிங்க சரிங்க. இல்லை எனக்கு பேனே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வந்து சும்மாவே உட்காந்துக்கிறேன். வேர்த்தாலும் போச்சு, அது அப்படி தொடச்சிக்கலாம். ஏன்னா இங்கே இயற்கை காற்று காத்தோட்டமாக தான் இருக்குது. சரி இந்த பேனை கொஞ்சம் போடலாம்னு பார்த்தா தலைவலி வந்துடும். எந்த ஊர்னா ஈரோடு மாவட்டம் பவானிங்க. எங்கள் வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய மரம் இருக்குது, வேப்ப மரமாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏங்க கும்மாம்பட்டி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி எங்கள் ஊருக்கு வாங்க, அப்படியே ஜில்லுன்னு காற்று வீசும். பொட்டு அழகாக இருக்கா? காலையில் வச்சதுங்க இதே ஸ்கூலுக்கு போகிறப்ப அது அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பொட்டு நேற்று வச்சது, நேற்றா அதுக்கு முன்னாடி நாள்னு நினைக்கிறேன். விலகாது, ஃபேஸே வாஷ் பண்ணாலும் இந்த பொட்டு மாதிரி வச்சா விலகாது. குளிச்சாலும் விலகாது இந்த மாதிரி பொட்டுங்க, குளிச்சாலும் விலகாது. நான் கள்ளக்குறிச்சி, அது எங்கே இருக்குங்க? ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். ஹாய் கள்ளக்குறிச்சி சைடு ஹாய். உங்கள் voice super, thank you so much.
என் ஊர் தெரிஞ்சுக்கலாமா? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. பேட் கமெண்ட் யாராவது போட்டீங்கன்னு வைங்க, அவ்வளோதான். சரி, ஏன்னு தெரியல லைவ் போகல, கட் பண்ணிட்டு நம்ம வேறு வேலை பார்க்கல. வீட்டில் எல்லா வேலையும் அப்படியே இருக்குது. காலையிலேருந்து வந்தால் பிடிச்சி இந்த மொபைல் முன்னாடியே இருக்கேன். ஆமாம், ஆயிடுச்சு ஆயிடுச்சு மூர்த்தி. ஹாய். போகாதே மல்லிகான்னு கேட்குறீங்களா? யாருமே இல்லையே, யாருமே இல்லாத லைவ்ல உட்காந்துட்டு நான் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருக்கணும். நான் Tenkasi. Okay okay right. Hi Remo, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? கமெண்ட்டும் வரல, சரி லைவும் வரலைங்க. சரி டாட்டா பாய் சொல்லி உங்களிடமிருந்து விட பதிமூணு செகண்ட் ஆகுதா? சரி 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 சரி, அவசரப்பட்டேன். இல்லை ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கு. ஏன்னா நான்லாம் லைவ் போட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, நிறையா பேர் கட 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 கடவென்று வந்துடுவாங்க. அதனால தான் யாரையுமே காணுமே அப்படின்னு பார்த்தேன். இங்கே போனாங்க என்னுடைய ஆட்கள், ஃபாலோவர்ஸ் எல்லாம், ஃபேமிலி எல்லாம் யாரையுமே காணோம். ஏன்னா நான் வந்து லைவ் எந்த டைம் வேணாலும் போடுறேன். இனிதான் சகோதரி நீங்கள், இனிதான் சகோதரி நீங்களா? புரியல ரெமோ. மல்லி என்ன சமையல்? மிளகு தக்காளி கீரைங்க. ஹாய். மஞ்சளை ஆடையாக அணிந்த நீ உன் ஆடையில் மஞ்சளை விட குறைவுதான். ஓகே, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. ஓகே, படித்து விட்டேன். Super super. நாங்கள் இருக்கும் இல்லை ஆண்டி, நீங்கள் இருக்கீங்களா? ரெண்டு மூணு பேர் கமெண்ட் அப்படின்னா கட கட கடன்னு வரணும். வேகமாக கமெண்ட் வந்தால் தான் அப்படியே படிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. ரெண்டு மூணு கமெண்ட்டையும் பேட் கமெண்ட்டே வந்தாலும் அது கண்ணில் தெரியாது. Hi please, happy birthday to you my friend Kishore. Happy birthday to you Kishore. நீண்ட ஆயுளோடும் நீண்ட செல்வாக்கோடும் எல்லா ஆசையும் நிறைவேறட்டும். Happy birthday to you. சகோதரி, நான் கர்நாடகாவில் இருந்து உங்கள் லைவை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்? கர்நாடகாவா? ஹாய் ராஜு பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஈரோடு மாவட்டம். அது அது மட்டும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈரோடுனா எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா அது ஒரு மாவட்டங்கிறதுனால. ஸோ you என்ன you side? Hi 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 hi.
MallikaSaravannan ஐடி இருக்குல்ல, அது உண்மையான பேர் தான் Mallika Saravanan. Insta, Facebook, YouTube எல்லாத்துலேயும் ஒரே ஐடி தான், ஒரே ப்ரொஃபைல் தான், மாற்றி மாற்றியெல்லாம் வைக்கல. Mallika Saravanan. ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊர்? பவானிங்க. Hi Murthy, hi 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 hi. லைவில் வந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணணும், அதுதான் லைவோட ரூல்ஸு. அப்போ தான் லைவும் கொண்டு நிறைய பேருக்கு காட்டும். நீங்கள் பாட்டுக்கு லைக் பண்ணாத இவ்வளோ கமெண்ட் பண்ணுற நீங்கள் ஒரு டபுள் டேப் பண்ணால் வேலை முடியுது. உங்களுடைய இதை என்ன ஸ்க்ரீனு ஸ்க்ரீனை வந்து டபுள் டேப் பண்ணிங்கனாலும் சரி, அந்த கை சிம்பிளை தொட்டிங்கனாலும் சரி. நான் அம்மாப்பேட்டை. ஓகே, ஈரோடு மாவட்டத்தில் பேட் கமெண்ட் அது. Like done. Thank you so much Karthik, thank you thank you so much Murthy. மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வழி விடலாம், ஓகேவா? நீங்களும் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் கொஞ்சம் வழி விடலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க மூர்த்தி? அது என்ன துர்கா நூற்றி நாற்பத்தி மூணு ஜிவி அப்படின்னு ஜிவி துர்காவா? கர்நாடகாவே பற்றி கருத்துக்களை சொல்கிறீர் சகோதரி. கர்நாடகாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே பிரதர். நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. நீங்கள் மேட்டூர் வந்து இருந்தீங்களா? ஆ வந்தேங்க வந்தேங்க, ஒரு டைம் வந்தேன். என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் மேட்டூர் வந்தது அது மட்டும்தான். அதுவும் நான் மேட்டூர் அணையை சுற்றி பார்க்கறக்காக வரலைங்க, ஒரு மாப்பிள்ளை வீடு பார்க்கறதுக்காக வந்தோம். அந்த கேப்பில் அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் போய் பார்த்துட்டு வா பார்த்துட்டு வான்னு சொல்லி அங்கே இன்னமும் அப்படி இருக்குது இப்படி இருக்குனாங்க. ஒரு மாதிரியா அப்படி ஜில்லுன்னு நல்லா தான் இருந்தது. நாங்கள் போனது வந்து சீசன் டைம்ல இல்லை, அதனால் அப்படி. மே மாதம் போயிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே என்னமோ. எல்லாம் மரமெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தாங்க. பரிகாரம் இயேசு, பரிகாரம் இயேசு கிறிஸ்து ரத்தமா என்னது? கர்நாடகா ஒரு கர்நாடகா ஒரு உருப்புடா ஊரு ஏமாத்திரன். ஐயோ ஏன் யார் இது? கர்நாடகாவில் இருக்கிறவங்களே சொல்கிறீங்களா? ஐயோ அவர் வேறு மறந்துட்டேன். என்ன ஆச்சுங்க அக்கா? இப்போ வாங்க நல்லா, இப்போ நல்லா இருக்குங்களா? ஐயோ வாய்ப்பே இல்லை பிரதர். நல்லா பவானியில் எந்த ஏரியா? அங்கேயே தாங்க. சரி சகோதரி, லைவ் தொடரவும். நான் மீண்டும் உங்களது அடுத்த லைவில் சந்திப்பேன். அதுவரை நன்றி செய்கின். சூப்பர் சூப்பர். நீங்கள் தானே கர்நாடகா பற்றி சொல்ல சொன்னீங்க. யாரோ ஒருத்தர் தப்பாக பேட் கமெண்ட் போடுறாங்க, அவங்களுக்கே நியாயமா? கர்நாடகாங்கிறது பெரிய பெரிய ஊர் தானே. ம் நிறைய பேர் அங்கே போய் படிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஊரில் எனக்கு தெரியாதுங்க. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சேலம் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க சிஸ்டர். கண்டிப்பாக வருவேன். சேலம் கூடிய விரைவில் வரலாம். அங்கே வரத்துக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. ஹாய், நீங்கள்? நானும் பவானி தான். ஓகே, நானும் பவானியே தாங்க. ஹாய் அக்கா. ஹாய் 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 ஹாய். சரி, லைவ்ல யாரும் இல்லை. லைவ்ல இருக்கிறவங்களும் லைக் பண்ணல. கடை சாத்திட்டு போய் கிளம்பி சாப்பிட்லாம். ஓகேவா? கொஞ்சம் இப்படி லைட்டாக பசிக்குது. ஆமாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு வச்ச கீரையை சாப்பிடணும்ல. இன்ஸ்டாவில் உங்கள் சன் பிறந்த நாள் சொன்னது நல்லா இருந்துச்சு. அப்படிங்களா? Thank you thank you so much அக்கா. உங்க டேய் எவன்டா பேட் கமெண்ட் போடுறதே, கடுப்பாகுது. தங்கச்சி தங்கத்தலைவி தங்கத்தலைவி புது படத்தில் எனது மூன்றாவது பாடலை எழுதுகிறேன். வாழ்த்துக்கள் சொல் தங்கம். கவிஞர் ஆக பெரிய பெரிய நாகா பிரதர், பெரிய பெரிய கவிஞராக வா வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நாகா பிரதருக்கு நிறைய வாய்ப்பு கொடுங்க. அவர் பெரிய பெரிய படத்துக்கெல்லாம் பாடல் எழுதட்டும். ஓகேவா? All the very best. சூப்பராக கலக்குங்க. அப்படியே என்னை மறந்துடாதீங்க. அப்படியே எனக்கு ஒரு பாடல் எழுதுங்க பார்க்கலாம். எப்படி எழுதுவீங்க? வேலையே இல்லாத விட்டு விட்டே வந்து உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கிறியான்னு சொல்லி ஏதாவது ஒரு சாங் எழுதுங்க. பெண்களை தப்பாக பேசாதீங்க ப்ரோ. சூப்பராக சொல்கிறாரு. Thank you so much. எவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மல்லிகா, ஈரோடு மாவட்டம் பவானிங்க. நாகா பிரதர், படத்துக்கு ப பாடல் எழுத போனீங்களா? Super super, all the very best. நீங்கள் எழுதின பாட்டு ரிலீஸ் ஆனதை சொல்லுங்கள். உங்களுடைய சாங்குக்கு நிறையா ரீல்ஸ் பண்ணி பாட்டை டெவலப் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? இல்லை, நான் ஒருத்தர் அப்படி தான் இன்ஸ்டாவில் போட்டேன், நல்லா வீஸ் போச்சு. அவங்க கூட அதுக்கு சொல்லியிருந்தாங்க எனக்கு thanks support பண்ணதுக்குன்னு சொல்லி. சரிங்க, கமெண்ட் வரல, லைவ்லேயும் யாரையும் காணும். கிளம்ப போகிறேன். ஓகே, டாட்டா பாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுதல் உங்கள் MallikaSaravananநிரந்தரமே இல்லாத ஒரு வாழ்ககை. மீண்டும் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனால் வரப்போ வந்துடுவேன். எல்லா வீட்டிலையும் ஒரு பெண் இருக்காங்க. நம்ம நம்ம அம்மாவையும் சேர்த்து. கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பராக சொன்னீங்க பிரதர். அதெல்லாம் அவங்க அம்மாவாகவே மதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் அப்படி கமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாதுன்னு சொல்லி இந்த லைவ் ஸ்டார்டிங்லாம் நான் ரொம்ப அழுதுட்டேன். ஆனால் இப்போல்லாம் அதை கண்டுக்கிறது இல்லை பிரதர். நல்லவங்களை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து பேசிட்டு போயிடணும். பவானி மல்லிகா, என்ன வேலை செய்கிறீர்கள்? இதுதாங்க பிரதர் வேலையே, ஃபுல் டைம் ஜாப் இதுதான். ஓகேவா? வீட்டு வேலை மற்ற வேலை எல்லாம் இதுவே சாப்பிட்றதுக்கு கூட டைம் பத்தாத அளவுக்கு இந்த வேலை செய்வேன். சாப்பிட்டியா? இல்லை பிரதர், நான் போய் இனிமேல் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது. ஓகே பாய், வேலை இருக்குமா? Okay okay, tata tata bye. Hi நல்ல தம்பி பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய சேனல் எந்த லெவலில் இருக்குது? நான் கிளம்ப போகிறேன்னு சொன்னாதான் நீங்களாம் வர்றீங்க, என்ன பண்ணட்டும்? ம் உங்களுடைய சேனல் எந்த லெவலில் இருக்குது? Hi darling, hi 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 hi. என்ன என்ன சம்பளமா? எதுக்கு இதுக்கா? நீங்களா பார்த்தா தானே சம்பளம். ஒரு சம்பளம் வர மாட்டேங்குது. சம்பளம் வருதோ வரலையோ, என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் அதனால் வந்து இன்றைக்கெல்லாம் நிறையா ரீல்ஸ் போட்டேன். ஒன்லி வெறும் சாங்காகவே போட்டேன். அது எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணி அந்த ரீல்ஸ் பண்ணேன். அது எனக்கு பிடிச்சிருந்தது. நானே திரும்ப திரும்ப வச்சு நாளைக்கு வரைக்கும் பார்ப்பேன். நாளைக்கு அடுத்து ஷார்ட்ஸ் போடுற வரைக்கும் என்னுடைய ரீல்ஸ் தான் நான் பார்ப்பேன். மற்றவங்களதெல்லாம் அதிகமாக பார்க்க மாட்டேன். நான் நலம், நீங்கள்? ஏதோ அப்படி இருக்கேன் பிரதர், நல்லா தான் இருக்கேன். நல்லா இருக்கேன்னு சொல்லி வாயை மூடல ஒரு கோழி குஞ்சு கொன்னுட்டேன். ம் அதனால் இவ்வளோ நேரம் அழுதுனா சரி லைவை போட்டுடலாம் மறந்துடுவோம் அப்படின்னு பார்த்தா அப்பவும் ஞாபகம் வருது. அப்புறம் என்ன நீங்கள் இருக்கணுமா? என்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். நான் இன்றைக்கி போட்ட ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு நல்லா இருக்கா, இல்லை இந்த மாதிரி பண்ணலாமா, இல்லை வேறு மாதிரி இது நல்லா இல்லை பழையபடி அப்படியே பண்ணுங்க ஆஃப் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாலும் ஓகே, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா பாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Mallika Saravanan. பாய். லைவ்ல என்ன லைவ்ல ஒரு பலனும் இல்லை பிரதர். உங்கள்கிட்ட பேசலாம், மனசு கஷ்டமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட பேசலாம், வாட்ச் அவர் வரும். ஆனால் அதுக்கெல்லாம் அமௌண்ட் வருமானு எனக்கு தெரியல, வரல, எனக்கு வரல, எல்லாத்துக்கும் எப்படி தெரியல. ஃபாலோவர்ஸ் வருவாங்க. புதுசாக நீங்கள் வந்து என்ன என்னுடைய லைவ் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி. ஹாய் மேடம், நான் இன்னைக்கு தான் உங்கள் சேனலுக்கு வந்திருக்கேன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Welcome to Mallika Saravanan. புதுசாக வந்திருந்தா மல்லிகா சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இன்றைக்கி போட்ட ஷார்ட்ஸில் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் சாப் ஷார்ட்ஸ் ஃபிலிம் என்ன போறேன். ஐயோ அப்படியா பிரதர், நான் அதில் வந்து நடிக்க போகிறேன், கவலைப்படாதீங்க. ஷார்ட்ஸ் ஃபிலிம் பண்ண போகிறீங்களா? என்ன ஷார்ட்ஸு? ஓகே, அப்படியே போய் கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களுடைய ப்ரொஃபைலுக்குள்ளே போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன் எந்த மாதிரி ஷார்ட்ஸ் பண்ணுறீங்கன்னு. சின்னதாக கட் கட்டா அப்படி எடுக்கிறீங்களா? அந்த மாதிரி பண்ணி வீடியோ போட போகிறீங்களா? எப்படி புரியல. போ காற்று வரட்டும் சொல்கிறார் ஒருத்தர். உன்னையே பிடிக்குமா? ஓகே ரைட்டுங்க. எங்க எங்க அதுக்குள்ளே போகிறீங்களா? யாரையும் காணுன்னு சொல்லிட்டு தான் போகிறேன் பிரதர். எனக்கு கொஞ்சம் பசி ஆயிடுச்சு. ஆமாம் ஓகே ஓகே, சின்ன சின்னதாக. சரி சரிங்க. உங்களுடைய ப்ரொஃபைல் போய் பார்க்க சொன்னீங்கல்ல, ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணிங்க. இன்றைக்கி போட்டிருக்க சாங் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் போய் பார்த்துட்றேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தது. க்யூட்டாக இருக்கீங்கக்கா, மேரிடா? ஓகே ஆமாங்க. ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இனிய மதிய வணக்கம். லைவ்ல வர அனைவருக்கும் மதிய வணக்கம். வணக்கம். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் மல்லிகை சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கண்ணா என்ன பிரதர்? ஒன் வார்த்தை மீன்ஸ் பாய். இன் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்களா? அதுவே Mallika Saravanan தாங்க. Mallika Saravanan ஃபேஸ்புக்கு இன்ஸ்டா எல்லாமே. ஹாஸ்டல் மாற்றினா நல்லா இருக்குமா? ஹாஸ்டலா? என்ன ஹாஸ்டலு புரியலைங்க. என்ன ஹாஸ்டல்னு சொல்கிறீங்க? பாய்ங்க. அது குறைஞ்சி விட்டே போகிறீர்கள். அது.